இந்திய அரசியலமைப்பு சட்டம் 176வது பிரிவின்படி ஆண்டின் தொடக்கத்தில் ஆளுநர் உரை வாசிக்க வேண்டும். அந்த ஆளுநர் உரை மாநில அரசு கொடுக்கின்ற உரையை ஆளுநர் வாசிப்பதுதான் வழக்கமான ஒன்று. அப்படிதான் ஒன்றிய அரசினுடைய ஆண்டின் தொடக்கத்தில் வாசிக்கப்படுகின்ற குடியரசுத் தலைவரின் உரையை ஒன்றிய அரசு கொடுக்கின்ற உரையை அப்படியே குடியரசுத் தலைவர் வாசித்துவிட்டு செல்வார். இதுதான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வு. ஆனால் தமிழ்நாட்டில் நடப்பது என்ன? தமிழ்நாட்டின் ஆளுநராக இருப்பவர் பாஜகவினுடைய பிரதிநிதியா? இந்த ஆளுநருடைய செயல்பாடை அன்றைக்கே கண்டித்த பேரறிஞர் பெருந்தகை anna அவர்கள் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லை என்று சொன்னார். அதனை மீண்டும் நிரூபிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் ஆளுநராக இருக்கக்கூடிய RSS பாஜகவினுடைய பிரதிநிதியாக இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஆளுநர் RN Ravi DMK அரசுடன் தொடர்ந்து மோதல் போக்கை கடைபிடித்து வருவதோடு தமிழ்நாட்டு மக்களையும் தமிழையும் தொடர்ந்து வஞ்சித்து வருகின்றார். ஒன்றிய அரசு ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதியினை கொடுக்காமல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வருகின்ற நிலையில் இங்கே ஆளுநராக இருக்கக்கூடிய RN ரவியும் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து தமிழ்நாட்டு மக்களை அவமதிப்பு செய்யக்கூடிய வகையில்தான் இங்கே அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே 2025ஆம் ஆண்டுக்கான tamilnadu சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியதும் ஆளுநர் உரையை வாசிக்கின்ற நேரத்தில் ஆளுநர் அவர்களே அதனை புறக்கணித்துவிட்டு வெளியே சென்றிருக்கின்றார். ஆளுநர் ஏன் அந்த உரையை வாசிக்காமல் புறக்கணித்து சென்றார் என்று சொன்னால், உப்புக்கு சப்பில்லாத காரணத்தை முன்னிறுத்தி tamilnadu சட்டமன்றத்தை விட்டு ஆளுநர் வெளியேறியிருக்கின்றார். அதாவது தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டுமாம். tamilnadu அரசியல் வரலாற்றில் சட்டப்பேரவையினுடைய மரபு என்பது முதலில் தமிழ்தாய் வாழ்த்து பாட வேண்டும், அந்த கூட்டத்தின் இறுதியில்தான் தேசிய கீதம் பாட வேண்டும். இதுதான் தொடர்ந்து பாரம்பரியத்தில் வருகின்ற தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய மரபு. ஆனால் அதனை மாற்றக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆளுநர் அவர்கள் சட்டமன்ற நிகழ்வின் முதலாவதாக தேசிய கீதத்தை பாட வேண்டும் என்று சொல்கிறார் ஆளுநர் RN Ravi. குறிப்பாக தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தை வைத்து சாப்பிட்டு கொண்டு இங்கே ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற RN Ravi அவர்களுக்கு சொல்வதெல்லாம், நீங்கள் தமிழ்நாட்டு மக்களின் பிரதிநிதியாக ஆளுநராக செயல்படுகிறீர்களா அல்லது பாஜகவின் RSS அடிமையாக அவர்கள் சொல்லுகின்ற வேலையை செய்வதற்கு இங்கே வந்திருக்கிறீர்களா? நீங்கள் பாஜகவினுடைய RSS பணிகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நீங்கள் பாஜகவிலும் RSSிலும் சேர்ந்து கொண்டு உங்கள் பணியை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். உங்களை சந்திப்பதற்கும் உங்களை எதிர்த்து பதில் கூறுவதற்கும் இங்கே தமிழ்நாட்டு மக்களும் திராவிட முன்னேற்ற கழக அரசும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பும் தயாராக இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி தமிழையும் தமிழ்நாட்டு மக்களையும் தொடர்ந்து வஞ்சிக்கின்ற செயலை செய்கின்ற ஆளுநர் இந்த நாட்டுக்கே தேவையில்லை. குறிப்பாக மகாத்மா காந்தியை கொன்ற RSS பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஆளுநர் இந்த நாட்டுக்கு தேவையா? சுதந்திர தினத்தன்று அனைத்து மாநில முதலமைச்சர்களும் தேசிய கொடியை ஏற்றுகின்ற உரிமையை பெற்று தந்த தமிழ்நாட்டினுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கு தேவையா என்பதை இந்த நாட்டு மக்களே முடிவு செய்து கொள்ளட்டும். இப்படி ஒப்புக்கு சப்பு இல்லாத காரணத்தை முன்னிறுத்தி சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை வாசிக்காமல் ஒரு ஆளுநரே புறக்கணித்துவிட்டு செல்கின்ற நிகழ்வு என்பது ஜனநாயகத்தை படுகொலை செய்யக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றது. இப்படி தொடர்ந்து தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற RSSின் பாஜகவினுடைய கைக்கூலியாக இருக்கின்ற ஆளுநர் RN ரவியை கண்டித்து ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டம் tamilnadu முழுவதும் மாவட்டத்தினுடைய தலைநகரங்களில் இன்று நடைபெறும் என்று திராவிட முன்னேற்றக் கழக தலைமை அறிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் tamilnadu எங்கும் ஒலிக்க தொடங்கியிருக்கின்றது. ஆளுநர் இந்த நாட்டுக்கு தேவையே இல்லை. மக்களுக்கு எதிராக செயல்படுகின்ற இந்த ஆளுநர் இந்த நாட்டுக்கு தேவையில்லை. தமிழ் மொழிக்கும் தமிழ்நாட்டையும் தொடர்ந்து வஞ்சிக்கின்ற இந்த ஆளுநர் தேவையில்லை. பேரறிஞர் பெருந்தகை anna அவர்கள் சொன்னதை போல ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநரும் தேவையே இல்லை. இப்படி தமிழ்நாட்டையும் தமிழ் மொழியையும் வஞ்சிக்கின்ற ஆளுநர் இந்த நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய ஒரே எண்ணமாக இருக்கின்றது.